Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், அரசும் மதமும். அதில் சுதந்திர போராட்டம் செய்யத்தவறிய விஷயம், ஹிந்து மதம் கண்ட பாதிப்பு. சுதந்திர போராட்டமும் கூட இந்த அம்சத்தில் மக்களை உரிய திசையில் திருப்பிவிட தவறிவிட்டது என்ற துரதிருஷ்டமான உண்மையை கூறாதிருக்க இயலாது. இப்போராட்டத்தின் முக்கியமான தலைவர் மேல் நாட்டினரின் ஆட்சியை களைவதோடு கூட, அல்லது அதனினும் முக்கியமாக அவர்தம் வாழ்முறையில் இந்தியர்களுக்கு ஏற்பட்ட மோகத்தையும் களைந்தெறிய வேண்டுமென்ற கொள்கை உடையவராயினும், ஏனைய போராட்டத் தலைவர்களும் அவர்களை பின்பற்றிய ஏராளமான மக்களும் அதில் அவ்வளவாக கவனம் கொள்ளவில்லை. நாட்டை அந்நியரின் அரசியல் ஆளுகையிலிருந்து மீட்பதொன்றுக்கே முழு கவனமும் கொடுக்க வேண்டுமென்று அவர்கள் கருதியதால் மக்களின் மனப்பான்மையையும் வாழ்முறையையும் அந்நிய வழிகளின் ஆளுகையிலிருந்து மீட்பதற்கு எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை. நாடு அந்நியராட்சியிலிருந்து அரசியல் சுதந்திரம் பெறும்போது அதிலுள்ள பிரஜைகள் ஹிந்து மதம் மட்டுமின்றி எம் மதத்தினராயினும் ஏதோ ஒரு மதத்தின் மூலம் உள்ள உயர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கருதாது அரசியல் சுதந்திரத்திற்காக மட்டுமேதான் போராட்டம் நடத்தப்பட்டது. எனவே குறிப்பாக ஹிந்து மதஸ்தர் மனிதாபிமானத்தில் பின்னடைவு காணும் நிலையே நீடித்து வந்தது. அந்நிலையில்தான் இறுதியாக சுதந்திரம் வந்திருப்பதும். இங்கு கவனத்திற்குரிய அம்சம் யாதெனில், இந்திய மக்களில் ஹிந்துக்கள் மாத்திரம்தான் இவ்விதம் சுயமதாபிமானம் குன்றியது. இஸ்லாமியர் எப்போதுமே தீவிரமான சுயமதப்பற்றும் சமுதாய கட்டுப்பாடும் உள்ளவராதலின் அவர்கள் மேனாட்டு வழிகளில் ஹிந்துக்கள் போல் மயங்கி சுயமத காப்பில் பின்தங்கவில்லை. கிறிஸ்தவர்களோ அம்மேனாட்டினரின் மதத்தைச் சேர்ந்தவரையாதலின் அவர்கள் விஷயத்தில் இப்பிரச்சனை எழும்பவே இல்லை. அதாவது ஹிந்து மதம் மட்டுமே பாதிப்புற்றது. சுதந்திர போராட்ட காலத்தின் போதும் ஹிந்து சமயத்திற்காகவும் அதன் சமூகத்தினருக்காகவும் சமய ஸ்தாபனம் என கூற முடியாமல் சமூக ஸ்தாபனமாகவே இருந்து கொண்டு எழுச்சியுடன் போராடிய ஓரிரு இயக்கங்கள் ஆற்றிய சிறு பங்கை தவிர மாபெரும் சுதந்திர போராட்ட இயக்கம் எதுவும் செய்யாமல் ஹிந்து சமயம் பின்னடைவிலேயே உள்ள நிலையில்தான் முடிவாக சுதந்திரம் வந்திருப்பது. இந்த நடைமுறை உண்மைகளை ஹிந்துக்கள் அல்லாதாரும் நடுநிலையிலிருந்து நோக்கினால் சுதந்திர பாரத அரசாங்கமானது மக்களின் உள்ள உயர்வுக்கு தனது பங்கான பணியை ஆற்ற வேண்டுமென்றும் மதத்தின் மூலம்தான் அவ்வுயர்வு நடப்பதாக சரித்திரம் காட்டியிருப்பதால் இங்குள்ள எல்லா மதங்களுக்கும் எம்மதமாயினும் போஷணை அளிக்க வேண்டுமென்றும் உணர்ந்து அதை செயற்படுத்துமாயின் மிகவும் பாதிப்புற்றிருப்பதும் மிக பெரும்பாலோருக்கு உரியதுமான ஹிந்து மதத்திற்கே அரசாங்கத்தின் வழியாக அதிக பொருளுதவி அளிக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்ளவே செய்வர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அனைத்து மத மக்களும் சகோதர சமூகமாக. மதத்தை காப்பது போன்ற விஷயங்களில் அரசாங்கம் செய்வதை விட மக்களே செய்யக்கூடியதுதான் மிக அதிகம். முதலில் ஒவ்வொரு மதத்திலும் விசுவாசமாக ஒட்டி கொண்டிருப்பவர்கள் அம்மதத்தில் உள்ள பிறரையும் தட்டி எழுப்ப வேண்டும். இதற்கு ஹிந்து மதத்திலேயே அதிக தேவை இருக்கிறது. ஏனெனில் பிற மதஸ்தர் யாவருமே தூங்காமல் விழிப்புடன் தான் இருந்து வருகின்றனர். இவ்வாறு எந்த ஒரு மத சமுதாயமும் முழுதாக அம்மதத்திடம் விசுவாசத்துடன் ஒழுகச் செய்ய அந்த மதத்தினரே முயல வேண்டும். மேலும் ஒவ்வொரு மதத்தினரும் பிற மதத்தினருக்கும் தமது நியாயமான உரிமைகளையும் வாதங்களையும் அன்போடு எடுத்துச் சொல்லி அவர்களது ஒப்புதலை பெற முயன்று பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்நாட்டின் பிரஜைகள் எல்லோரும் எம் மதத்தினராயினும் சகோதர சமூகமாக சேர்ந்து வாழ வேண்டியவர்கள். அப்படியின்றி மதபேத உணர்வினால் பரஸ்பர சர்ச்சையிலும் சண்டையிலும் ஈடுபட்டோமாயின் நமது சொந்த வானாலும் வீணாகி நாட்டின் அமைதியும் குலைவது தவிர ஒரு பயனும் விளையாது. ஆகையால் முதற்கண் பிற மதத்தினர் என்ற உடனேயே எதிர்ப்புணர்ச்சியோடு தான் வாதிடுவது என்றில்லாமல் நேயத்துடனேயே அணுகி தங்களுக்குள்ள நியாயமான உரிமைகளை பொறுமையாக எடுத்துச் சொல்லி பார்ப்பது என்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்வது அவசியமாகும். இதற்கு நாட்டின் மிக பெரும்பாலோராக உள்ள ஹிந்து மதத்தாரே வழிகாட்ட வேண்டும். இவ்வாறு சொல்லுவது அம்மதத்திலுள்ள மான ரோஷ உணர்ச்சிகள் மிக்கோருக்கு அவ்வளவளவாக ஏற்புடையதாக ஈராதுதான். காரணம் என்னவெனில், பொதுவாக சிறுபான்மையினர்தான் பெரும்பான்மையினரிடம் உரிமைகளை இழந்து அவர்களிடம் குழைந்து செல்வதாக இருக்கும். எவருக்கு பெரும்பான்மையோ அவருக்கு பலமும் பெரியதாய் இருக்குமாதலால் இதுவே உலக இயற்கை. ஆனால் விந்தையாக இந்நாட்டினோ இதற்கு மாறான நிலையாக உள்ளது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து இந்தியாவில் சிறுபான்மை பெரும்பான்மையினரின் விசித்திர நிலைமை. ஆதிகாலம் தொடங்கி இங்குள்ள பெரும்பான்மை மதத்தைச் சேர்ந்தவர் பெரும்பாலும் சாத்வீகர்களாகவும் ஏனையோர் அவர்களை காட்டிலும் வன்மை படைத்தவராகவும் இருந்துள்ளதை பிற நாட்டினரில் பலரும் கண்டு கூறியுள்ளனர். அதோடு கூட சுதந்திர போராட்ட இயக்கத்தின் முக்கியமான ஹிந்து தலைவர்கள் சமரசம் என்ற பெயரில் சிறுபான்மையினருக்கு மிகவும் விட்டு கொடுத்து கொண்டே போயிருப்பதில் இன்று அத்தலைவர்களே வருத்தப்படும்படியாக இத்தேசத்தை பிளந்து ஒரு பகுதியை ஒரு சிறுபான்மை மதத்தோர் தங்களது தனி நாடாக ஆக்கிக்கொள்ளும் அளவுக்கு அவர்கள் வன்மையில் வளர்ச்சி கண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை மதஸ்தரோ தங்களது நியாயமான உரிமைகளுக்கு அரசாங்கத்திடம் மன்றாடவும் போராடவும் வேண்டிய விபரீதமான நிலை இந்நாட்டில் ஏற்பட்டுள்ளது.
இந்நிலையில் நமது யோசனைக்கு சம்மதிக்க இயலாமல் ஆதியிலிருந்தே இந்நாட்டிற்கேயான மதத்தை இன்றைக்கும் பெரும்பான்மையாயுள்ள மதத்தைச் சேர்ந்த ஹிந்துக்கள் பிற மதங்களிடம் முதலடி வைத்து தங்களது உரிமைகளின் நியாயத்திற்கு அவர்களிடம் ஒப்புதல் கோருவதாவது என்று ஒரு சாரார் கருதக்கூடியது இயற்கையே. எனினும் நமது சீர்தூக்கி பார்த்த முடிவு யாதெனில், எவராயினும் எவரிடமாயினும் பிற காரணம் யாவற்றையும் ஒதுக்கி முதற்கண் அன்பால் பரஸ்பர நல்லிணக்கம் கொள்ள முயலுவதே நமக்கும் நல்லது, நாட்டிற்கும் நல்லது. அது பயன் தராத போதே பிற உபாயங்களை மேற்கொள்ள வேண்டும். தேவையாயின் அப்போது அதனை வலியுறவே செய்யலாம். இங்கு கூற விரும்பியது, மத வளர்ச்சிக்கு அரசாங்க உதவி பெற முடியுமாயின் அப்போது ஹிந்து மதத்திற்கே அதில் அதிகமான பங்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதன் நியாயத்தை பிறருக்கு அன்புடன் எடுத்துச் சொல்லி அவர்களது சம்மதத்தை பெற முயல வேண்டும் என்பதுதான். எனினும் அரசாங்கம் எல்லா மதங்களையும் ஒன்று போலவே கருத வேண்டுமாதலால் அதை காட்ட பிற மதங்களுக்கும் அன்பின் அடையாளமான டோக்கன் என்பது போல திரவிய சகாயம் செய்யலாம், செய்ய வேண்டுவதே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசு ஆதரவு தர வேண்டிய இனங்கள். நாம் கூற வந்தது, எல்லா மதஸ்தரும் தமது மத நூல்களை பதிப்பித்து பரப்புவதற்கும் சமய பேச்சாளர்கள் மூலம் மக்களுக்கு மத விஷயங்களை எடுத்துச் சொல்வதற்கும் இவற்றிலும் முக்கியமாக தத்தமது ஆலயங்களை பழுது பார்த்து புதுப்பித்துக் கொள்வதற்கும் தேவையான இடங்களில் சர்ச்சைக்கு இடமில்லாமல் புதிய ஆலயங்கள் எழுப்பிக் கொள்வதற்கும் இன்னோரென்ன பல வகைகளுக்கும் அரசாங்கம் ஆதரவை தந்து பெரும்பங்கோ சிறு பங்கோ மானியமாக வழங்குதல் வேண்டும். புதிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய செக்யூலரிசம் இவற்றுக்கு உதவுவதாக இருத்தல் வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மத விஷயங்களில் மக்கள் ஆதரவே மூலதனம். மேற்சொன்னபடி மதத்தை வளர்ப்பதற்கான பணிகளின் செலவில் ஒரு பங்கைத்தான் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டுமென விரும்புகிறோமேயன்றி முற்றிலும் அரசாங்கமே செலவழிக்க வேண்டும் என்று நாம் கூறவில்லை. அப்படி செய்தால் அப்போது இப்பணிகளுக்காக மக்கள் செலவிடுவதென்பது நின்றுவிடும். அது கூடாது. ஏனெனில் மத விஷயங்களில் மக்களின் ஆதரவே மூலதனம். உடல் உழைப்பாக மட்டுமின்றி திரவிய தியாகமாகவும் அவ்வாதரவை அவர்கள் தர வேண்டும். அரசாங்கம் மட்டுமே செலவிடுவது என்றால் அப்போது மக்களின் அக்கறையும் ஈடுபாடும் குறைந்து அவர்களுக்கு மெத்தனம் ஏற்பட்டுவிடும். எனவே அரசாங்கம், மக்கள் ஆகிய இரு சாரரும் பங்கு கொண்டே மதாபிவிருத்திக்கான பணிகள் நடைபெற வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.